அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பண ஈர்ப்பு விதி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக பணத்துக்கு ஈர்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு, ஈர்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதே நமக்கு முதல்ல தெரியாது. எப்படின்னா, இது நாள் வரை நாம் எப்படி பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா, பணம் அப்படின்னா அது ஒரு பேப்பர். அந்த பேப்பரை நாம் தான் முடிவு செய்கிறோம். நம்மக்கிட்ட எத்தனை நாளைக்கு இருக்கணும், நம்ம விட்டு எப்போ போகணும், நம்ம சேர்த்து வைக்கணுமா கூடாதா, அதை மதிக்கணுமா அல்லது வீசணுமா, அதை மடித்து வைக்கணுமா சுருட்டி வைக்கணுமா அப்படிங்கிற எல்லாத்தையும் நாம் தான் முடிவு செய்கிறோம். அதனால் அந்த பணம் என்பது நம்முடைய அறிவுக்கு கட்டுப்பட்டது. அதனால் அது நம்மோட வருவதும் வராமல் இருக்கிறதும் நம்ம முடிவு பண்ணுறதை பொறுத்து தான். அதனால் அதுக்குன்னு தனியாக ஒரு ஆற்றல் கிடையாது. அது ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு பேப்பர். இப்படித்தான் நம்ம முதல்ல நினச்சிருந்தோம். நானும் அப்படி தான் நினச்சிருந்தேன். பணத்தை வந்து முதல்ல நான் மதிக்க மாட்டேன். யாராவது காசு கொடுத்தாங்கன்னா கூட அதை அப்படி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறது, அல்லது கொடுக்கும்போது தூக்கி வீசுறது, எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி, ஏன் பணத்தை இப்படி தூக்கி வீசுறியா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்பாங்க. அப்போ நாம் சொல்கிறது அது ஆஃப்டர் ஆல் ஒரு பேப்பர், அதுக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படி சொல்லி நாம் நினச்சிருந்தோம். இது இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செய்யும் பொழுது இதன் மூலியமாக ஒரு விளைவு உருவாகும், நமக்கும் அதுக்குமான ஒரு பிரபஞ்ச தொடர்பு உருவாகும் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஒரு அறிவியல் பூர்வமான விளக்கங்களும் நமக்கு சொல்லப்படுறதில்லை. அதனால் நாம் வந்து அது யார் கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதில் அவ்வளோதான் அப்படி சொல்லி முடிச்சிடறோம். பணத்தை நாம் கையாளும் பொழுது பணத்துக்கு நமக்குமான எதிர்மறை தொடர்புகள் உருவாகுது. அப்போ எதிர்மறை தொடர்புகள் உருவாகுதுன்னா அப்போ நமக்கும் நம்மளோட நண்பர்களுக்கும் இடை நமக்கும் நம்மளோட நண்பருக்கும் இடையில எதிர்மறை தொடர்பு உருவாகுது அப்படின்னா, அவர் ஒரு உயிரினம், நாம் ஒரு உயிரினம், நம்முடைய நினைவுகள் அவரோட நினைவுகளோட, நம்முடைய அன்பு நம்முடைய அன்பினோட அலைவரிசை அவருடைய அலைவரிசையோட ஒத்துப்போகாதனால, இருவரும் வேறு வேறு விதமான சிந்தனைகள் இருக்கிறதுனால இருவருக்கும் ஒத்து போகிறதில்ல, நட்பாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் பண விஷயத்தில் பணத்துக்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்கா இல் அப்படின்னு தெரியாத போது நாம் அது கூட பழகிற விதமே அதை பற்றி ஒரு அறியாமையாக இருக்குது. அதை பற்றி ஒரு புரிதல் இல்லாத போது எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம பிறருக்கு செலவு செய்யும் போது கூட ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் எப்படி வேணால் வருது எப்படி வேணால் போகுது அப்படிங்கிறதுனோட நினைவில் நம்ம ஜாலியாக இருக்கும் காலகட்டங்களில் நம்மளோட நண்பர்களோட சேர்ந்தெல்லாம் ஜாலியாக செலவு பண்ணிடுறோம். ஏன்னா நாம் எப்படி செலவு பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளோட நண்பர்களும் நமக்கு ஒரு கஷ்டம் நஷ்டம்னு வரும்பொழுது செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இந்த பணமானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு பாடத்தை நடத்தியது. பணத்தை பற்றி ஒரு புரிதல் நமக்கு வரணும் அப்படி சொல்லும் பொழுது நம்மிடம் இருக்கும்போது அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு நமக்கு தெரியறதில்லை.
அது நம்ம இடத்தை விட்டு போன பிறகு நாம் அதுக்காக ஏங்கும் பொழுதும் அதனுடைய அது ஏன் வர்றதில்லை, அது வந்தால் ஏன் நிற்கிறதில்லை, ஏன் தங்குறதில்லை, அது அப்படிங்கிறதுக்கான தேடல் ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை யார் உருவாக்குவாங்க அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே நமக்கு அதுக்கான சூழ்நிலை உருவாக்கி தருவாங்க. எப்படின்னா நாம் நல்லா இருக்கும் பொழுது நம்ம அவங்களுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம்னு கொடுத்துருவோம். ஆனால் திரும்ப நமக்கு அந்த சூழல் வரும் பொழுது அவங்ககிட்ட இருக்கும் பொழுதும் அவங்க அதை விடுற விட மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, அல்லது வச்சுக்கிட்டே இல்லைம்பாங்க. அப்போ அந்த இடத்துல தான் மனிதர்களை விட பணத்துக்கான வேல்யூ என்ன இந்த மக்கள் கொடுக்குறாங்கங்கிறதுக்கான முதல் பாடம் அங்கே தான் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அங்கிருந்து நம்ம தேடல் தொடங்க ஆரம்பிக்கும். அந்த தேடலில் பல புதிய விஷயங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த தேடல் தேடும் பொழுது பல உண்மை அந்த பணம் நமக்கு தெரியப்படுத்துது. ஒன்று, முதல் நம்முடைய எண்ணங்கள் அதோடு எப்படி தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்படி நம்ம தேடும் பொழுது நிறைய வீடியோஸில் சொல்லுவாங்க, இந்த மார்வாடிஸுகள்லாம் ஏன் பணக்காரராக இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பா கேஷ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை பொருள் வச்சுருப்பாங்க, பச்சை கற்பூரம் வச்சுருப்பாங்க, சென்ட் அடிச்சிருப்பாங்க, அப்படி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நாம் அதுதான் சரி, அதனால தான் நாம் அதனால தான் பணம் பெருகுதாக்கு, இந்த ரகசியம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படி சொல்லிட்டு நாம் அதே மாதிரி செய்ய பார்ப்போம். அப்ப எத்தனை மார்வாடி இருந்தாலும் அத்தனை பேரும் கோடீஸ்வரராகவே இருக்கிறாங்களா, அதில் ஏழை யாரும் இல்லையா அப்படிங்கிற கேள்வி அங்கே வருது. அப்போ யார் இதில் எல்லாத்துலேயும் வெற்றிகரமான நபராக இருக்கிறாங்க அப்படின்னா, இது மார்வாடி தான் இருக்கிறாங்க, அல்லது இந்த இங்கிலாந்துக்காரங்க தான், இந்த இந்த ஊருக்காரங்க தான் இருக்கிறாங்க, இவங்க தான் இருக்கிறாங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. இதில் யார் சுயநலமாக இருக்கிறார்களோ அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் முதல்ல புரிய வருது. அதன் பிறகு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், இந்த பணம் நமக்கு எப்படி இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்குதோ அதே போல் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருக்கிறது, நம்மோடும் தொடர்பில் இருக்கிறது. ஏன்னா அதுவும் பிரபஞ்சத்தில் இருக்கிறது, நாமும் பிரபஞ்சத்தில் இருக்கிறோம், அதுவும் பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருக்கிறது, நாமும் தொடர்பில் இருக்கிறோம். அப்படியான இந்த உலகில் எல்லாமே நம்மோடு தொடர்பில் இருக்கிறது. அது விசிபிளாகவோ இன்விசிபிளாகவோ தொடர்பில் இருக்கிறது. அந்த தொடர்பின் அடிப்படையில் நமக்கும் அதற்குமான இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவானது எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் அதை ஒரு மதிக்காத நபராகவும் உதாசீனப்படுத்துபவராகவும் இருக்கிறோம். அதை பற்றிய எண்ணங்கள் நமக்கு தெளிவாக இல்லை. சுயநலமாக இருக்கிறவங்க அதை பற்றி தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அவங்க கரெக்டாக நமக்கு அந்த கா அந்த டைம் வரும்போது நமக்கு பாடத்தை போட்டிடுறாங்க. விழிப்புணர்வில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் எது வேணா, சில அடிப்படை விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்முடைய பர்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது பர்ஸு பார்த்தாக்கா இதுக்கு முன்னாடி ஒரு குப்பையை வச்சுக்கக்கூடிய தேவையில்லாத பில்லுங்க, தேவையில்லாத பேப்பர்களெல்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரு குப்பை கூலமாக தான் அந்த பர்ஸ் இருந்திருக்கும். இப்போ அந்த பணத்தை வைக்கிற இடத்துல அது எப்படி நாம் இருக்கிற வீட்டில் எவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருப்போமோ அது மாதிரி ஆக அதையும் வச்சுருப்போம். இப்படி சில அடிப்படை விஷயங்களை நாம் அங்கே முதல்ல புரிஞ்சுக்குவோம். எண்ணங்களாலும் ஈர்க்கப்படுவோம். வந்ததுக்கு பின்னாடியும் அதனோட தொடர்பு நமக்கு நேர்மறையாக இருக்கும். அதற்கான மரியாதையும் கொடுப்போம். மரியாதை கொடுக்க வீட்டில் அது தங்கும் அப்படிங்கிற ரகசியத்தை நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு முன்னாடியே முதல்ல புரிஞ்சு வச்சுருப்பாங்க அப்படிங்கிற அதன் பிறகு நமக்கு தெரிய வரும். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் நமக்கு ஒரு இக்கட்டான சூழல் வரும்பொழுது உதவி செய்யவில்லை, தரவில்லை என்பதை என்பதை இந்த இயற்கை கரெக்டான நேரத்தில் நமக்கு அது உணர்த்திடும். அதன் பிறகு நாம் அதை பற்றிய புரிதலுடைய நபர்களாக மாறுவோம். அதற்கான சூழலைத்தான் அவர்கள் செய்தார்கள் என்பது பின்னர் நமக்கு புரிய வரும். இயற்கையோடு இணையும் பொழுது எல்லா விதமான பாடங்களும் தனி தானாகவே நமக்கு நடந்து புரிய வைக்கும், பக்குவப்படுத்தும். அந்த வகையில் உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழ்.